காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு பூங்காவை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கல்லூரிக்கு செல்லாமல் அங்கு இருந்த மாணவர்களை அறிவுரை கூறி அனுப்பி வைத்துள்ளார். பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா நினைவாக காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் கடந்த 2011ஆம் ஆண்டு பேரறிஞர் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நினைவு பூங்கா கட்டப்பட்டது. இந்த பூங்காவில் புதர் மண்டி கிடப்பதால் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் ஆபத்தான முறையில் விளையாடி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பூங்காவை திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் அவசர அவசரமாக மாநகராட்சி ஊழியர்கள் புதர் மண்டி கிடப்பதை சுத்தம் செய்து வந்த நிலையில் அதனை முழுமையாக சுத்தம் செய்யும்படி அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது கல்லூரிக்கு செல்லாமல் பூங்காவில் அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார்.